Welcome guys. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் திருச்சி காவேரி. காவேரினாவே உங்களுக்கு நல்லா தெரியும், சர்ச்சைக்குரிய இடம்தான். அந்த இடத்துல தான் இன்றைக்கி நம்ம ஒரு சர்ச்சை பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம டைட்டிலுக்கு ஏற்றாப்புல காவேரி கரையும் கோழி கறியும் ஃபேமிலியாக சமைச்சு ஃபன் பண்ண போகிறோம். அதுதான் அந்த சர்ச்சையே. வாங்க காய்ஸ், சமைக்க தேவையான பொருள் எடுத்துகிட்டு உள்ளே போவோம். சமைக்க ஒரு அருமையான இடம் கண்டுபிடிச்சிட்டோம். சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கும் ஒரு இடம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சமைக்கிற இடத்த ரெடி பண்ணி சமைக்க தேவையான பொருளை கொண்டுட்டு வந்து வைக்கலாம் வாங்க. சமைக்க தேவையான பாத்திரம், காய்கறி, எண்ணெய், மசாலா எல்லா பொருளையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம கிரேவிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். சமையல் செஞ்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் கிரேவி செய்யலாம். சாதம் வடித்ததுக்கப்புறம் நம்ம கிரேவி செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். கறியை எப்போதும் 2 தடவைக்கு மேலே வாஷ் பண்ணாதீங்க. அதிகபட்சம் ரொம்ப வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதில் உள்ள டேஸ்ட்டு போயிடும். காற்று ரொம்ப அடிக்கிறதுனால ஓப்பன் பிளேஸில் வச்சு சமைக்க முடியல. அதனால் சிலிண்டரை மண்ணில் புதைச்சிட்டு காற்றுக்கு அண்டையாக ஒரு அம்பர்லா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி வச்சு சிலிண்டரை பற்ற வச்சிட்டோம். தண்ணி இப்போ கொதிஞ்சிட்ருக்கு. கொதிஞ்ச உடனே நம்ம அதில் அரிசி போட்டுக்கலாம். ஒரு 10 to 15 minutes கொதிய விடணும் தண்ணி நல்லா. அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சிட்டோம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்ததுன்னா அரிசியை போட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம இனிமேல் அரிசி இதில் போட்டுடலாம். அரிசி போடும்போது கரண்டில் எடுத்து போடுங்க. கையால் போட்டிங்கன்னா சுடு தண்ணி கையை சுட்டுப்படும். கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய இடம் இந்த இடம். சாதம் நல்லா வெந்து வர ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆகும். 20 மினிட்ஸ் கழித்து நல்லா வெந்திருந்ததுன்னா நம்ம வடித்து விட்டுறலாம். அது வரையும் சும்மாலாம் இருக்க வேணாம், தண்ணியில் விளாண்டுட்ருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி தண்ணியில் விளாட ஆரம்பித்தோம். 20ங்கிறது 25 மினிட்ஸ் ஆகிடுச்சு. உடனே சாதத்தை வடித்து விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நிமித்தி பார்த்தா பரவாயில்ல, சாதம் நல்லாவே வெந்து வந்துருந்துச்சு, குழையில. அதுக்கப்புறம் சாதத்தை நாங்கள் சாப்பிட்ற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட்டு பண்ணிட்டோம். ஒரு வேளை முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது வேளை கிரேவி செய்யணும். அதுக்கு கடாயை நல்லா கழுவி அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பு மேலே வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பக்கம் இங்கே சமையல் நடக்க, இன்னொரு பக்கம் குழந்தைங்கெல்லாம் தண்ணியில் விளையாட, குழந்தைங்கள பார்க்குறதா சமையல் பண்ணுறதா பார்க்குறதான்னு ஒரே கன்ஃபியூஸாக போச்சு. எப்படா சமைச்சு முடிப்போம் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்க படுத்தி எடுத்துட்டாங்க. தண்ணின்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்க மாட்டேங்குது. கடாய் நல்லா காஞ்ச உடனே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சுத்தமான கடலை எண்ணெயை ஊற்றிக்கலாம் கடாயில்.
வெங்காயத்தை எடுத்து நான் ஊற்றிக்கணும்.
எண்ணெய் நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம்.
வெங்காயத்தில் கொஞ்சம் மண் கலந்துருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல,
அப்படியே கொஞ்சம் கல் உப்பும் இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை அப்படியே போட்டு பெசரிக்கலாம். இந்த ப்ராசஸ் முடிஞ்சிட்டு கறியை போட்டு அந்த ஆயிலே ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து 5 to 10 minutes ஒரு பாத்திரம் போட்டு மூடி கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த தக்காளியை எடுத்து கறியில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி மறுபடியும் மூடி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜாக மசாலா அப்ளை பண்ணிக்கணும். தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கிளறி ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிடணும். ஆல்ரெடி நம்ம நல்லா வேக வச்சதுனால ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சா போதும், கொதிய விட்டால் போதும். டேஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம், அது மட்டும்தான். பர்சனலாக காரம் எனக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொஞ்சம் வாட்ரு மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டோம். மற்றபடி டேஸ்ட்டு பக்காவாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. ஃபைனலி கோழிக்கறி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பிட்ற இடத்துக்கு ஷிஃப்ட்டு பண்ணிவிட்டு அங்கே எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம். ஒரு புடி. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தண்ணியில் குளித்ததுனாலே என்னமோ தெரியல, செம்ம பசி. செம்ம பசியில் ஒயிட் ரைஸ் சுட சுட கோழிக்கறி கிரேவி ஆத்தோரத்தில் உக்காந்து சாப்பிட்றது செம்மையாக இருக்குது.
செம்மையா இருக்கு. ஆத்து ஓரத்துல சிக்கன் சமையல் வேற லெவல்.
சமையல் சூப்பரா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
வீட்டுக்கு கிளம்புறோம்.